இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டை பற்றி முதல்ல என்ன நடக்க போகுதுன்றத ஒரு ரிஹர்சல் பார்த்துடலாம். சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு பிறக்குது. சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசி. இவர் மேஷ ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது ஃப்ரெண்ட்ஸ். அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தேழாவதாக வரக்கூடிய விசுவாச ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த விசுவாச ஆண்டில் கிரகநிலையை முத பார்த்துருவோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தில் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருக்கிறாருன்னு சொன்னேன். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி சுக்கிரன், புதன் ராகு அப்படின்னு நாலு கிரகங்கள் இருக்குது. இது நாலும் சேருது. இந்த கிரக அமைப்பை வச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த தமிழ் புத்தாண்டை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி வச்சு தான் நம்ம இதை கணிக்க போகிறோம். இந்த புத்தாண்டு பலன்கள் இப்படித்தான் கணிக்கப்படுது. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் எழுதி வச்ச பாடங்களை வச்சு தான் அந்த வருடத்தின் முழு வெண்பாவும் பொது பலன்கள்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையில் விசுவாச வருடத்தை ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் தொடங்குது. இந்த வருடத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ஆண்டு கண்டிப்பாக மகத்துவம் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. ஆண்டின் நிறைவு ஆண்டுன்னு சொல்லப்படுது. அதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். இந்த விசுவாச புத்தாண்டில் மிதுனராசி அன்பர்களை பற்றி பார்க்கணுன்னா குரு பகவான் வரப்போகிறாரு. இதனோடு சனி சாதக அமைப்பு இருக்கனால உங்களுக்கு ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். வேலையை மாற்ற முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இதுவரை உங்கள் தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் உறவில் இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகம் பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்கிது, சனி பகவானின் சாதகம் கிடைக்கிது, முன்னேற்றம் இருக்குது, பல்வேறு விதமான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. வேலைகள் நல்ல முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்று திருமண ஏற்பாடு நடக்க ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்கு இருந்துச்சுன்னா நிவர்த்தியாகும். திருமண வாழ்வில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாம் குறையும். மிதுனராசி அன்பர்களுக்கு குருவின் அருளால் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. இந்த புத்தாண்டில் பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சனி பயிற்சி நடந்து முடிஞ்சதுனால உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறில் ராகுகேது பயிற்சி நடக்க இருக்கு. திருக்கணிதத்தின்படியே மே பதினாலில் குரு பயிற்சி, மே பதினெட்டில் ராகுகேது பயிற்சி நடக்க இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சிகள் கிரக பார்வை தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மிதுனராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானமான மேசராசியில் சூரியன் உச்சம் பெறுது. விரயஸ்தானத்தில் இருக்கும் குரு அடுத்த மாதம் உங்கள் ராசிக்கு மாற இருக்கு. தனஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது மே பதினெட்டில் தைரியஸ்தானத்துக்கு மாற இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் இருக்குது. கர்மஸ்தானத்தில் சனி, சுக்கிரன், ராகு, புதன் இவங்கெல்லாம் இருக்காங்க. மே பதினெட்டாம் தேதி ராகு பாக்கியஸ்தானத்துக்கு மாற இருக்காரு. இதனால் இந்த மிதுன ராசியில் புதிய திறமைகள் வளர்த்திங்கன்னா சிறப்படையும். இந்த ஆண்டு விரயஸ்தானத்தில் இருக்கும் குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. அதே போல் மூன்றாம் வீட்டில் கேது, பாக்கியஸ்தானத்தில் ராகு இவங்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியை தருவாங்க, நற்பலனை தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே மே பதினாலில் குரு பயிற்சி ஆறாரு. உங்கள் ராசிக்கு மாற இருக்காரு, ஜென்ம குருவாக அமர்றாரு. மிதுன ராசியில் அதிக நன்மை கிடைக்க போது. குரு ராசியில் இருப்பதை விட அவரோட பார்வை பாக்கியஸ்தானம் மீது விழுது, லாபம் அதிகரிக்கும். ஏழாம் வீடான மனைவி துணை ஸ்தானத்தில் விழுது, திருமண தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை துணை அமையும். குருவின் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் விழுது, குழந்தை பேறு, பூர்வீக சொத்து சேர்றது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இந்த ஆண்டு தொடங்கியதும் ஏப்ரல் இருபத்தாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினெட்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கு. இந்த பயிற்சியால் கேது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் மாறும். ராகு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துக்கு மாறும். பல விதத்தில் நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் விரும்பிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்கள் முயற்சிகள் எண்ணங்களும் சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. உங்கள் முயற்சியையும் கடின உழைப்பையும் கைவிட வேணாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் எதுனாச்சும் அம்மன் ஆலயம் இருந்தால் போயிட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்யுங்க. முடிந்தளவு தான தர்மங்களை செஞ்சால் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மிதுனராசி என்பவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகிற காலகட்டமாக இருக்குது. இந்த புத்தாண்டில் ஏராளமான மக்கள் நீங்கள் தமிழ் புத்தாண்டை எதிர்நோக்கி இருக்கிற இந்த வேலையில் பலவித மாற்றங்களையும் ஏற்படுத்தும், முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த பயிற்சியை வச்சு தான் இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு கணிக்கப்பட்டாலும் பிரதான காலகட்டத்தில் வாழ்ந்த சித்தர்கள் எழுதி வச்சது தான் இப்போது விசுவாச ஆண்டில் வர்ற ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்க போகுதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா விரய குரு ஜென்மத்தில் வர்றாரு. ஜென்ம குரு பலருக்கும் சஞ்சலத்தை ஏற்படுத்துவார். அற்புத பலன்களை அடையும் அனுகூல காலகட்டமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் இருந்து கேது விலக போகிறாரு. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நிம்மதி இல்லாமல் தவித்து வந்திருப்பீங்க. எல்லாம் இருந்து நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இனி எல்லாம் மாறத்தான் போகுது. ராசியில் குரு வர்றது குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்தும். மனசு தெளிவடையும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் தீரும். உடலில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தீர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சொத்து பிரச்சனையும் தீரும். மனையில் இருந்த சிக்கல் தீரும். கேதுவினால் ஏற்பட்ட ஆபத்து தீரும். அனைத்து முடிவுகளிலும் வெற்றி கிடைக்கும். வீடு கட்டினீங்கன்னா வீடு கட்ட முடியும். அட்வான்ஸ் கொடுத்து கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். தாய்க்கு உடல் பரிபூர்ண குணமடையும். பத்தில் வரக்கூடிய சனி பகவான் பெரிய ஜாக்பாட்டை கொடுக்க போகிறாரு. தகுதிக்கு மீறிய பதவி உயர்வு, மூன்று மடங்கு சம்பள உயர்வு, அப்பாவுடன் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகும். இனி தந்தையுடன் இணக்கமாக இருக்கும் சூழ்நிலை உண்டாகும். கடவுள் அருள் கிட்டும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறனால பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். நீங்கள் கேட்கும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கைகூடும். பரிபூர்ண கடவுள் அருள் கிடைக்கிறனால ஏழாம் இடத்துல குரு பார்க்குது. கணவன் மனைக்கிடையே ஒற்றுமை நிலவும். வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். கண்ணை மூடிட்டு திருமணம் செய்யலாம். திருமண யோகம் கைகூடி வரும். நண்பர்கள் அறிமுகம், புதிய உறவுகள் உங்களை தேடி வரும். காதல் உண்டாகும். ஒன்பதாம் இடத்துல இருந்த சனியால் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வாக்கு வன்மை இனி பலப்படும். சொல்கின்ற வார்த்தையை காப்பாற்றுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். மாணவர்களுக்கு பாசிட்டிவான காலகட்டம். மிதுனராசி என்பவர்களுக்கு மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. இதனால் வரை ஜெயிக்க முடியலைன்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களால் ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாராச்சும் இது வரைக்கும் கெடுதல் செஞ்சாங்கன்னா அவங்க நண்பர்களாக மாறிடுவாங்க. புதிய நண்பர் வட்டாரம் கிடைக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா ரெண்டரை வருடங்களில் பெரிய பொறுப்பு உச்சத்தை அடைஞ்சே தீர்வீங்க. சினிமா துறையில் இருந்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் அப்படின்ற சுக்கிர வீட்டை குரு பார்க்குறாரு. புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிறிய ரோல் செஞ்சாலும் பெரிய அளவில் பேசப்படும். மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் தரும் வாய்ப்பை இந்த புத்தாண்டு உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குது. செலவுகள் எல்லாம் குறையும், பணவரவு பெருகும், நல்ல காலம். எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கூடா நட்பில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நண்பர்களை புறந்தள்ளுவது நல்லது. யாரிடமும் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்துக்கிற வேணாம். நம்பிக்கை துரோகம் ஏற்படும். கணவன் மனைவி பிரச்சனைக்கு மூன்றாவது நபரை தலையிட விடாமல் பார்த்துக்கிறங்க. இரத்த பந்த விஷயங்களில் சண்டை செய்யாமல் புரிதலோடு இருக்கிறது நல்லது. பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. மதிப்பெண் எடுத்துக்கிட்டால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள் கிடைக்கிது. வழிபட வேண்டிய தெய்வ பரிகாரம் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அருமையான பலன்களை தருது. பச்சை பயிறு சுண்டல் தானம் அளிக்கிறது நல்ல பலனை தரும். கண் பார்வை இழந்த பிள்ளைகளுக்கு அன்னம் கொடுத்து உதவுங்க. உங்கள் பாவங்கள் அனைத்தும் போக்கக்கூடிய பரிகாரம்னு பார்த்தா அதுதான். இதுவரை இந்த பதிவில் மிதுனராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.